ஆகியோரது தெய்வீக ஆசையோடு திருநெல்வேலி கூட்டத்திற்கு வருகை தந்து வரக்கூடிய கழக பொதுச் செயலாளர், எந்த சூழ்நிலையிலும் இன்முகம் மாறாத என் தலைவர், நாகரிக அரசியலில் எடுத்து ஆள தகுதி படைத்த ஒரே தலைவர் எங்கள் அண்ணன் வருக வருக என வரவேற்கிறேன். நமது தலைவருக்கு பக்கபலமாக தலைவர் விரும்பியபடி தென்மண்டல தளபதியாக விளங்கி வரும் எங்களுக்கு இருக்கிறேன். நான் பெரிதும் நேசிக்கின்ற எனது தலைவரின் குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கிற.
காமராஜர் பற்றி ஒரு விமர்சனம் வரும்பொழுது அதுக்கு வெகுண்டு எழ வேண்டிய காங்கிரஸ்காரர்கள் நீங்கள் சொன்னது மாதிரி எப்படியாவது சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும், பாராளுமன்ற உறுப்பினர் ஆகணுங்கிற ஒரே காரணத்துக்காக திமுகவுக்கு ஜால்ரா அடிச்சிட்டு இருக்காங்க. அதான் உண்மை. அவங்க காமராஜர் எல்லாம் மறந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. மக்கள் அவர் திரு ஸ்டாலின் கூட இல்லைங்கிறதுனால தான் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு அவர் கற்பனையாக பல செயல்பாடுகளில் உருவாக்கி இயங்கி கொண்டிருக்காங்க.
தேர்தல் வாக்குறுதிகளை கூட நிறைவேற்ற முடியாம மீண்டும் 200 தொகுதியில் ஜெயிச்சிருவேன், 210 தொகுதியில் ஜெயிச்சிருவேன்னு சொல்றதெல்லாம் அவர்கள் தங்களை தாங்களே ஏமாற்றி கொள்வதுதான். இன்றைக்கு கூட்டணி கட்சியான திமுகவின் கூட்டணி கட்சியான கம்யூனிஸ்ட் பார்ட்டி தலைவர் சண்முகம் கிளியரா சொல்லியிருக்காரு, அன்னைக்கு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டு தான் நாம் மக்களை சந்திக்க செல்லணும், அப்புறம் மக்கள் சரியில்லைங்கிறத இன்டைரக்டா சொல்லியிருக்காரு. அதனால உறுதியாக திமுக ஆட்சி முடிவுக்கு வரப்போவது உறுதி.
பிரதமர்
முக்கியமான அரசு நிகழ்ச்சிகள்லையும் ராஜேந்திர சோழனின் 1000வது ஆண்டு விழாவிலும் கலந்து கொள்வதற்காக வந்து சென்றிருக்கிறார்.
திமுக என்ன சொல்றாங்கன்னா,
திமுக தேர்தல் வர்றதுனால தான் மகளிருக்கெல்லாம் 1000 ரூபாய் எல்லா குடும்ப தலைவிக்கும் கொடுப்போம்னு சொன்னாங்க தேர்தலுக்கு முன்னாடி, அவங்க தேர்தல் அறிக்கையில். ஆனால் 3 ஆண்டு எல்லாரும் அழுத்தம் கொடுத்த பிறகுதான், எதிர்கட்சிகள் எல்லாரும் அழுத்தம் கொடுத்த பிறகுதான் தகுதியின் அடிப்படையில் இருந்தாங்க. குடும்ப தலைவிக்கு வேற என்ன தகுதி இருக்குன்னு தெரியல. இப்ப தேர்தல் நெருங்குதுன்னதும் எல்லாருக்கும் கொடுக்கப்படுங்கிறார். ஸோ இத்தனை நாள் வச்சிருந்த தகுதி என்னது? அதனால இப்ப யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கடந்த 1.5 ஆண்டா என்னமோ அதை கொடுக்கறத அதுலேருந்து அவங்களுக்கும் கொடுக்கப்பட வேண்டும். அப்படி செஞ்சாங்கன்னா அவங்க உண்மையாக மக்களுக்காக செய்கிறாங்கன்னு அர்த்தம். மற்றபடி மக்களை ஏமாற்றி எப்படியாவது ஆட்சிக்கு வந்து விடலாம் என்று திமுக இன்றைக்கு முழு முயற்சியில் இருக்காங்க.
தேசிய ஜனநாயக
நான் ஏற்கனவே உங்கள் முன்னாடி சொல்லியிருக்கேன். நான் வந்து மாண்புமிகு பிரதமர் அவர்களை சந்திப்பதற்கு அப்பாயின்மெண்ட் கேட்கலன்னு. இந்த 4 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்குது. குறிப்பாக தென் மாவட்டங்களில் மாணவர்கள் வரை அந்த உணர்வு, தவறான உணர்வு இன்றைக்கு பெருகி பல்வேறு சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் வருது. இந்த ஆட்சி முடிவுக்கு வந்தால்தான் தமிழ்நாடு சகஜ நிலைக்கு வர முடியும்.
ஆனா
அவங்க குடும்பத்துக்கு கொண்டே தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்க தவிர யாருடைய உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை. இதை மாதிரி சமூக விரோத செயல்களில் ஈடுபடுறவங்க எல்லாம் அதை தடுக்கிற அதிகாரிகளை எல்லாம் கொலை செய்கிறார்கள், தாக்கப்படுகிறார்கள். இன்னும் காவல்துறையை சேர்ந்த அதிகாரிகளே கொல்லப்படுகிறார்கள். இதுக்கு மேலே சட்டம் ஒழுங்கு இந்த தமிழ்நாட்டில் மோசமாகி கொண்டிருக்கிறது என்பதற்கு உதாரணம் தேவையில்லை. முதல்வர் இன்னும் 6 மாதம் கழித்து தேர்தலுக்கு பிறகு எல்லாம் சரியாகிவிடும்.
தமிழகத்துல
இது அவருடைய விமர்சனம்.
மூணாவது அணி
எல்லாம் வந்து ஏன்னா கத்திரிக்காய் முத்துனா கடைக்கு வந்துதானே ஆகணும், எதா இருந்தாலும் தெரிஞ்சு போயிடும்.
தமிழகத்துல
தகவலின் அடிப்படையில் சொல்ல எப்பொழுதுமே 3வது அணியோ 4வது அணியோ உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காங்கிரஸ்காரர்கள் காமராஜரையும் மறந்துட்டாங்க, காந்தியும் மறந்துட்டாங்க. அதனால அவங்கள பத்தி திமுகவுடைய ஒரு பி டீமாக தான் செயல்பட்டு இருக்காங்க. அதனால அவர்களுக்கெல்லாம் பதில் சொல்லி உங்க நேரத்தையும் என் நேரத்தையும் வீணடிக்க விரும்பலன்னு நினைக்கிறேன்.
ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. அதுல உண்மை நிலவரம் என்னன்னு தெரியாம நம்மளா அது வாய் புளித்ததுன்னு பேசக்கூடாது. எப்படியும் அதுல உண்மை வெளிப்பட்டு விடும்.
ஏடிஜிபி மேல ஒரு குற்றச்சாட்டு.
வச்சிருக்காருங்க. அவர் குற்றச்சாட்டு வைத்திருக்கிறதை வைத்துக்கொண்டே நாம வந்து திரு டேவிட்சன் மேல வச்சிருக்காரு. அவர் வந்து ஒரு நல்ல அதிகாரி, அம்மா அவர்கள் காலத்திலேருந்து நம்ம பார்த்துருக்கோம். அப்படி இருக்கிறப்ப அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வர்றப்ப அதோட உண்மைத்தன்மை தெரியாம நம்ம பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
2000
எந்தெந்த தொகுதியிலெல்லாம் அமமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கோ அந்த தொகுதியிலெல்லாம் உறுதியாக எங்கள் கூட்டணியில நாங்கள் போட்டியிட்டு என்டிஏ கூட்டணி உறுதியாக போட்டியிடுவேன்.
என்டிஏ கூட்டணி தொடரும். மீண்டும்
எந்த தொகுதின்னு இன்னும் முடிவு செய்யணும்.
தென் மாவட்டங்களுக்கு
மதுரையை சுற்றி உள்ளது எல்லாமே தென் மாவட்டங்கள் தானாக்கா.
சார்
அது தேசிய ஜனநாயக கூட்டணியில ஏற்கனவே இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன். 234 தொகுதிக்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக உறுதியாக நான் சுற்றுப்பயணம் செல்வேன், அவர்கள் அழைக்கின்ற பட்சத்தில் சொல்லியிருக்கேன். ஒன்று மாத்திரம் தெளிவாக, இது தேசிய ஜனநாயக கூட்டணி பலப்பட்டு வருவதனால திமுக, குறிப்பாக முதல்வரும் அவரது மகன் திரு உதயநிதி ஸ்டாலினும் மிகவும் அச்சப்பட்டிருக்கிறார்கள் என்பது மாத்திரம் தெரியுது.
தேசிய ஜனநாயக கூட்டணி
திமுக கூட்டணியில ஒண்டி ரொம்ப எல்லாம் அமைதி புறாக்களாக இருக்காங்களா என்ன? அங்கேயும் பல பிரச்சனைகள் இங்கே ஓப்பனாகவே வெளியில தெரியுது. எல்லாம் ஒரு 6 மாதத்துல எல்லாம் ஒரு சரிநிலைக்கு வந்து எந்தெந்த கூட்டணி எந்தெந்த கட்சிகள்னு உறுதிப்பட்டு உறுதியாக திமுகவை வீழ்த்துவதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் செயல்படும்.
விடுதலை
அடிப்படையில் பேசலாம்னு தெரியாது. நண்பர் திருமாவளவன் அவர்கள் நீண்ட நாளாக அரசியல் உள்ளவர், சட்டமன்ற உறுப்பினராக பாராளுமன்ற உறுப்பினராக உள்ளவர். அவருக்கு முதல்வராகிறதுக்கு எல்லா தகுதியும் இருக்குன்னு தான் நானும் நினைக்கிறேன்.
சார், அரசியலுக்கு அப்பாற்பட்டு
நான் எதிர்கட்சியில் இருக்கிறதுனால ஒருத்தரை குறைத்து மதிப்பிடக்கூடாது. அவருக்கு ஒரு முதல்வராகக்கூடிய எல்லா தகுதிகளும் இருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன். பேசலாம். நாங்கள் அது சம்மந்தமாக அவர் விரைவில் நலம் பெற்று வரணும்னு நான் அறிக்கையை கொடுத்துருக்கேன். எங்கள் கட்சியின் தொண்டர்களோ நிர்வாகிகளோ வைப்பாங்க. காலம்தான் எல்லாத்தையும் முடிவு செய்ய முடியும். சில பேர் சொல்ற மாதிரி காலம்தான் முடிவு செய்ய முடியும்.
சார் ஒருவேளை
வலுவான அணிங்கிறத மக்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். மூன்றாவது அணி தவெக தலைமையில் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா நினைக்கிறேன். ஏன்னா அவர் உறுதியா இருக்கார்ல, தவெக தலைமையில தான் கூட்டணின்னு அதை வைத்து சொல்றேன். அவருடைய அறிக்கைகளையும் வைத்து சொல்றேன்.
இப்ப ஓரணிகளுக்கு
அவங்க 4.5 ஆண்டு ஆட்சிங்கிறது ஒரு பெரிய ஃபெயிலியரா இருக்கு. மக்கள் மத்தியில் கடும் கோபம் இருக்கு. சட்டம் ஒழுங்கு மோசமா இருக்கு. கஞ்சா போன்ற போதை மருந்து புழக்க வழக்கம் பட்டி தொட்டியெல்லாம் இருக்கு. இன்னும் சொல்லப்போனா சிறுமியிலேருந்து வயது முதிர்ந்த மூதாட்டி வரை இன்றைக்கு வன்கொடுமைக்கு ஆளாகி உயிர் துறக்கின்ற நிலைமை இருக்கு. அனைத்து தரப்பு மக்களுமே சாலைக்கு வந்து போராடுகின்ற நிலைமையில இருக்காங்க. இதுவரை சுதந்திரம் அடைந்த பிறகு இப்படி ஒரு மோசமான ஆட்சியை பார்த்ததில்லை என்கிற அளவிற்கு இந்த திமுக ஆட்சி போய் கொண்டிருக்கிறது. உறுதியாக இந்த ஆட்சி வீழ்த்தப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமும். திருநெல்வேலி வரப்ப தெரியும் உங்களுக்கு.
அப்புறம்.